பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்த பாரிருப்பு இல்லை கண்ட உண்மை. Sri Senthura Jothidam. வாழிய நலம், வாழ்க வளமுடன், வளர்க நிறைவுடன். நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெளிநாட்டில் வசிக்கும் புத்திர தோஷம் உள்ள ஜாதகம். இது என் பார்வைக்கு வந்தது, அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஜாதகம் கொஞ்சம் பெக்யூலரான ஜாதகம், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு.
ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். திரு சந்திரனையா அவர்களுக்கும் மதிய வணக்கம். ஐயா இன்னைக்கு ஒரு ஜாதகம் பதிவிட்டிருக்கிறாரு. ஆண் ஜாதகம், கிட்டத்தட்ட ஒரு 40 வயது மதிக்கத்தக்கது. வெளிநாட்டில் குடியுரிமையில் இருக்கிறார். பொருளாதாரம் எப்படி இருக்கும், குழந்தை பேர் இல்லை, அதற்கான கேள்வியும் முன் வச்சிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள ஜாதகம் துலா லக்னம், துலா ராசி. லக்னாதிபதியான சுக்கிரன் லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார், ரொம்ப சிறப்பு. லக்னத்தில் 10ஆம் அதிபதியான சந்திரனும் இருக்கிறார், ரொம்ப சிறப்பு. இது ரெண்டுமே வந்து என்ன சொல்றதுன்னா, சுக்கிரன் பணத்தை குறிக்கிறது, சந்திரனும் டெய்லி ரொட்டேஷன் சொல்லக்கூடிய பணத்தை குறிக்கிறது. அப்போ ரெண்டுமே இங்கே வந்து பணத்தை குறிக்கிற இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது பணம்ங்கிறது இவருக்கு ஒரு பிரதான விஷயமாகவே கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஈஸியாகவே பணம் வந்துடும். ரெண்டாவது இன்னொன்று, இங்கே சந்திரன் வந்து விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிறார், சுக்கிர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி வந்து பணத்தை தேடி ஓடக்கூடிய அமைப்பாக தான் இருக்கிறது. ஸோ அதனால வந்து பணம்ங்கிறது இவருக்கு ஒரு விஷயம் இல்லை, பொருளாதாரம் நன்றாக இருக்கும். அதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, குரு பகவான் சுக்கிர பகவானை பார்க்கிறார், தனது ஒன்பதாம் பார்வைனா விசேஷ பார்வையில பார்க்கிறார். அப்படிங்கும்போது பொருளாதாரம் இவருக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதற்கு இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய விஷயமாக இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், பூர்வ புண்ணியாதிபதி. அப்படிங்கும்போது அவர் வந்து இவருக்கு கீழே ஒரு 10 பேர் கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சந்திரன் லக்னத்தில் அமர்ந்திருக்கும் போது சூப்பர்வைசிங், அதே மாதிரி ஒரு கன்சர்ன்லேருந்து இன்னொரு கன்சர்ன் அப்படி மாறி மாறி ஒரு 4-5 கன்சர்னை இவர் கண்ட்ரோலில் வச்சுட்டு டெய்லி ரொட்டீன்லேயே ஒரு 10-30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வேலை வாய்ப்பும் அமர்ந்திருக்கும், பொருளாதாரமும் இருக்கும் அப்படிங்கிறது இங்கே உறுதிப்படுத்திடலாம். சரி, குழந்தை இல்லை அப்படின்னு கேட்கும்போது ஐந்தாம் இடத்தை அதிபதி பார்க்கும்போது அவரே சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, சுயசாரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்படிங்கும்போது அப்போ குழந்தை கொடுப்பாரா அப்படின்னா இங்கே ஒரு சந்தேகம் என்னன்னா, அம்சத்துல வந்து அவர் உச்சமாகிறாரு, ஆனால் பாதகாதிபதியான சூரியனிடம் அவர் அங்கே நீசம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. நீச பங்கம் ஏற்படுத்தி அங்கே சனி பகவான் செயல்பட முடியாத நிலையில் இருக்கிறார். ஒரு மாபெரும் இருட்டும் ஒரு மாபெரும் ஒளியும் அந்த இடத்துல கலந்து நிற்கிது. ஸோ அப்போ இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது கொஞ்சம் பலவீனப்பட்டு தான் இருக்கிறது. ஐந்தாம் இடத்து அதிபதி பலவீனப்பட்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்காருன்னு பார்த்தா புத்திரக்காரன் குருவாகவே உட்கார்ந்திருக்கிறார். அவர் இந்த லக்னத்திற்கு குழந்தைக்கு கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று வக்ரகதியில உட்கார்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது அப்போ ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. சரி, 3 7 11 நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்காந்து மாந்தி கூட இணைஞ்சிருக்கிறார். அப்போ 3ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. 7ஆம் இடம் திதிசூன்யமாயிருக்கு. அப்போ அங்கேயும் ஒரு பாதிப்பு இருக்கு. 11ஆம் இடம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. அங்க புதனை அஸ்தமனப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா பாக்கியாதிபதியை அஸ்தமனப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ எந்த பாக்கியத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற அமைப்பை வந்து அஸ்தமனப்படுத்த சூரியன் தான் முடிவு செய்வார். இவர் பாதகத்தன்மையில வேற உட்கார்ந்துருக்கிறார். ஆனா சூரியன் வந்து 11ல இருப்பது சிறப்பு. 10, 11, 3, 3 பகவான் இருக்க எத்தில் பணம் பரிப்பணம் ஜென்மம் மிதமாக வாழ்வார் விதி தீர்க்கம் தோழி அப்படிங்கிற அமைப்பு கொடுக்குது. அப்போ இவருக்கு ஆள் மேனேஜ்மெண்ட், பணம், பொருளாதார வசதி அதெல்லாம் சூரியன் கொடுத்துருவார். ஆனால் உயிர்காரகத்துவத்தை கை வச்சிருவார் அப்படிங்கிற அமைப்பா இருக்குது. ஏன்னா இவர் வந்து வக்ரம் பெற்ற குரு பகவானும் சூரியனும் சமசம பார்வையில பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்புல இவருக்கு வந்து குழந்தைங்கிற ஒரு விஷயம் தான் தாமதப்படுத்தி நிற்குது. சரி, 10ஆம் இடம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா கர்மஸ்தானம், கர்மம் செய்ய புத்திரம் இருக்குமானா அவர் 10ஆம் அதிபதி லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இவர் தேடி போகக்கூடிய அமைப்பாக தான் இருக்குமே தவிர தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, 10ஆம் இடத்துக்கு யாரு தொடர்பு பெறுறாங்கன்னு பார்த்தா சூரியன் தொடர்பு பெறவில்லை, சனி பகவான் தொடர்பு பெறவில்லை, ஆனால் சந்திர பகவான் தொடர்பு பெறார். அப்படிங்கும்போது மன்னிக்கவும், செவ்வாய் பகவான் தொடர்பு பெறுகிறார். அப்போ அந்த செவ்வாயும் இந்த லக்னத்துக்கு 7க்கு 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அதனால இவர் ஒரு தத்துப்புத்திரம் எடுத்துக்கொண்டு அடுத்தது ஏதாவது முயற்சி செய்தால் அல்லது இந்த மருத்துவ ரீதியாக சொல்லக்கூடிய என்ன சொல்றது அந்த வழியில ஏதாவது முயற்சி செய்தார் அப்படின்னா இவருக்கான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இங்கே லக்னத்திற்கு 3, 7, 11ஆம் இடங்களும் வலுவிழந்திருக்கிறது. நேரடியாக பார்க்கக்கூடிய 5, 10ஆம் இடங்களும் வலுவிழந்திருக்கிறது. இங்க சனி பகவானின் பார்வை 10ஆம் பார்வை சூரியன் மேல வருகிறது. அப்ப இங்கேயும் கர்மம் செய்வதற்கு ஒரு குழந்தை வருவதற்கு காலதாமதம் ஆகக்கூடிய அமைப்பாக தான் வந்து நிற்கிது. சரி, நடக்கும் திசை அதுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு பார்த்தா நடக்கிறது புதன் பகவான் திசையே நடக்குது. பாதகத்துல இருந்து அவர் பாக்கியாதிபதி என்றாலும் விரயஸ்தானத்தையும் கையில வச்சிருக்கிறாரு. அவர் 6ஆம் அதிபதியை தொடர்பு 6, 12 சம்பந்தப்பட்டு இங்க திசை நடந்துகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இவருக்கு குழந்தைங்கிற ஒரு விஷயம் இன்னும் தாமதப்படுத்தி கொண்டு தான் போகிறது. அதனால வந்து இவர் தத்து எடுத்துக்கொள்வதோ அல்லது இன்னொரு மருத்துவ உதவி மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வதோ அதுதான் இவருக்கு சிறப்பாக இருக்கும். நேரடியான வாரிசுங்கிறது கொஞ்சம் கடினமான சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அடுத்து சனி பயிற்சி பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டக சனியும் அஷ்டம சனியாகவும் இருக்கிறது. ஸோ அப்போ அந்த காலகட்டம் இவங்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் உதவியில போயிட்டாங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். லக்னத்திற்கு 3, 6க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் 5ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் இந்த லக்னத்திற்கு பாக்கியாதிபதி விரையாதிபதி ஆதிபத்தியம் பாதகத்தில் இருக்கிறாரு. அப்போ அந்தனும் புலவனும் 6, 8, 12 மறைவாக போக திருமறைகள் ஓதிட கருவறைகள் கண் திறக்கும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அப்போ இங்க வந்து இவங்க வந்து ரொம்ப சஃபஸ்டிகேட்டடா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த வெயிலே இவங்க மேல படாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு தெரியுது. இயற்கையாக வரக்கூடிய சூரியனால் கிடைக்கக்கூடிய வெயில் அந்த அதனுடைய கதிர்வீச்சு இவங்க உடம்புல படாதனாலேயே இவங்களுக்கு அந்த என்ன சொல்றது, இயல்பாகவே ஒரு வேர்வை வெளியில வந்தால் தான் வந்து உடல் நல்லா இருக்குங்கிற அர்த்தம். இங்கே வந்து அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கார் முதற்கொண்டு இவங்க வாழும் நாடு முதற்கொண்டு இவங்க வீடு முதற்கொண்டு எல்லாமே ஏசியில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. ஸோ இந்த ஏசி இதெல்லாம் விட்டுட்டு இயல்பான சூரிய ஒளியில் இவங்க வந்து day to day life run பண்ணும்போது புத்திர பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா இங்கே சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல தான் சூரியன் திக்பலம். அப்போ திக்பலத்துக்கு அருகில் இருக்கும்போது அது கண்டிப்பாக ஒரு புத்திரத்தை தருவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு இந்த மருத்துவ உதவியும் அதே மாதிரி உணவு முறைகள், அந்த விரதம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு புத்திரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்குங்கிறது. ஏன்னா இந்த அடுத்த சனி பயிற்சி கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு நல்லதை செய்வாங்க, சுப விரயங்களை செய்வதற்கு. பூர்வ புண்ணியாதிபதியில 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த சனி பயிற்சி லக்னத்துக்கு விழுக போது கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகளை கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்குங்கிறது என்னுடைய சிறு கருத்துங்க ஐயா. நன்றிங்க ஐயா, வணக்கம்.